வணக்கம் அவர்களே. அர்ச்சுனா வந்து முக்கியமான ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கின்றார். தாயக பகுதிகள் வந்து மிகப்பெரிய ஒரு இயற்கை அனர்த்தத்துக்கு முகம் கொடுத்திருக்கின்ற நேரில் முக்கியமான ஒரு அறிவிப்பு ஒன்றை விடுத்திருக்கின்றார். அன்பான உயிரிலும் மேலான உறவுகளுக்கு, இந்த பெங்கால் வெள்ளம் புயல் ஏற்படுத்திய பேர் அனர்த்தத்தின் போது உங்களோடு இல்லாமை இட்டு நான் மிகவும் மனம் வருந்துகின்றேன். இந்த துயரமான நேரத்தில் வடக்கு மற்றும் கிழக்குக்கு வருவதை தடுக்கும் சில சட்ட சவால்களை நான் தற்போது எதிர்கொண்டு வருகின்றேன் என்பதை பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். இன்று நாடாளுமன்ற பணிமுனையை படி பணிமனையை முடித்துவிட்டு எனக்கு சம்மன் அனுப்பப்பட்டுள்ளதால் நீதிமன்றத்தில் சரணடைந்து அதன் பின்னர் இந்த சூழ்நிலையில் நான் யாழ்ப்பாணத்துக்கு செல்லும் போது போலீசாரால் கைது செய்யப்படுகின்ற நிலைமை இருப்பதால் இந்த உங்களது புரிதலையும் ஆதரவையும் நான் எதிர்பார்த்து நிற்கின்றேன் அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்கின்றார். நாளை மறுபடியும் மன்னார் நீதிமன்றத்தில் ஆயராக வேண்டிய நிலைமை இருப்பதால் நாளை பின்னேரம் உங்களை சந்திப்பிக்க சந்திப்பேன் என்று நம்புகின்றேன். எந்த சந்தர்ப்பத்திலும் உங்களோட இறுதி வரை பயணிப்பேன் அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்கின்றார். உங்கள் புரிதலுக்கு நன்றி அப்படின்னு குறிப்பிட்டிருக்கின்றார். அர்ச்சுனா பொறுத்த வரைக்குமே ஏற்கனவே அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டில் காலப்பகுதியில் நடந்த ஒரு பழைய சம்பவம் சம்பந்தமாக அவர் நீதிமன்றத்தில் ஆயர் ஆயராக வேண்டிய தேவை இருந்தது. ஆனால் அவர் பாராளுமன்றத்தின் கட்டாய அமர்வுகளில் பங்கேற்க வேண்டிய நிலைமை இருந்ததால் அவர் அதில் நீதிமன்றத்தில் ஆஜராக முடியாமல் போன நிலையில தான் அவர் வந்து கைது செய்ய கைது செய்யுமாறு ஒரு பிடியாணை வந்து பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. இதன் படிதான் வந்து அவர் இப்போ தன்னுடைய நாடாளுமன்ற உரிமையை பயன்படுத்தி தான் நீதிமன்றத்தில் சரணடைய போவதாக சொல்லியிருக்கின்றார். இப்போ அப்படி செய்யலைன்னு சொன்னால் அந்த சூழ்நிலை யாழ்ப்பாணத்துக்கு வந்திருந்தார். இப்போ வெள்ளத்தை பார்க்குறதுக்கு போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிற நிலைமை தான் ஏற்பட்டிருக்கும் அப்படின்றது வந்து உண்மை. இதை வந்து சரியான முறையில் ஒரு தீர்மானத்தை எடுத்திருக்கின்றார். மக்கள் வந்து இதை நம்புவார்கள் அப்படின்னு சொல்லியும் அவர் சொல்லியிருக்கின்றார். மக்களுடைய புரிதலுக்கு தனது நன்றியை தெரிவித்திருக்கின்றார். இந்த தன்னுடைய சட்ட சவால்கள் எல்லாத்தையுமே வந்து சரி பண்ணி போட்டு தான் வந்து அடுத்தடுத்த நாட்களில் யாழ்ப்பாணம் அதாவது வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் வந்து மக்களோட மக்களாக நிற்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு உறுதியை கொடுத்திருக்கின்றார். நிறைய மக்கள் வந்து தேடிக்கொண்டே இருந்தார்கள், அர்ச்சுனா வரட்டும் வரட்டும் அப்படின்னு சொல்லி. ஆனாலும் வந்து என்ன கட்டாயமே வந்து அவர் இப்போ முதல் முதல் பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்படுகிறார். பாராளுமன்றத்தில் தொடர்ச்சியாக வந்து அமர்வுகள் புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அமர்வுகள் நடைபெற்று வருகின்றது. தமிழர் சார்பாக வென்றவர்களில் அநேகமான ஆட்கள் வந்து ஏற்கனவே எம்பியாக இருந்தார்கள். அப்போ அவைக்கு வந்து இதுகள் இல்லை, அப்போ அவை ஊர்களிலேயே இருந்து கொண்டுச்சினோம். ஆனால் அர்ச்சுனாக்கு வந்து அந்த பிரச்சனை இருந்தது முதல் முறை. அப்படின்னா அவர் கட்டாயம் அங்கே அந்த அமர்வுகளில் கட்டாய அமர்வில் பங்கேற்க வேண்டிய தேவையால் அவர் கடந்த சில நாட்களாகவே வந்து அங்கே தங்கியிருக்க வேண்டிய தேவை ஏற்பட்டது. இதுதான் வந்து விஷயம். சில பலர் வந்து தேடிக்கொண்டு இருந்தார்கள். அதே போல் அதை விரும்பியும் தேடின வரைக்கும் எங்கே இவர் அங்கேயே போய் செட்டில் ஆகிட்டாரா அப்படின்ற மாதிரி அதிருப்தி அவதூறு பரப்புபவர்கள் வந்து தேடிக்கொண்டிருந்தார்கள். ஆனால் இதுதான் விஷயம். இனி வர்ற காலங்களில் தான் இன்னும் மூன்று நாள் தான் வந்து இன்னும் மிகப்பெரிய ஒரு இன அனர்த்தம் வந்து யாழ்ப்பாணத்துக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. பார்க்கலாம் மக்கள் இதை எப்படி கையாள போயினோம். அதே வேளை அர்ச்சுனாவும் வந்து அந்த இடத்துல நின்றா ஏதாவது ஒரு முறையில் வந்து ஒருங்கிணைச்சு மக்களுக்கு மக்களுடைய மீட்பு பணிகள் உதவி பணிகளை வந்து ஒழுங்கமைக்கலாம் அப்படின்றது வந்து எங்களுடைய கருத்து. நன்றி.